வாவ், என்ன ஒரு சிறந்த ஜோடி பைனாக்குலர்கள்! யார் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கலாம். பாட்டி புதினமா படிக்கிறாரா? என்ன காதல்! அற்புதம்! நான் பறக்கிறேன். என்ன? ஆம், என்னுடைய சகோதரர் டிராம்போலின் மீது குதிக்கிறார். ஆனால் சமையல்காரர் எப்போதும் எதையாவது சுவையாகவே சமைக்கிறார்.
எவ்வளவு பயங்கரம்! எனக்கு உப்பு இருப்பது நன்றாக இருக்கிறது. இது அனைத்தையும் சரி செய்யும்.
காலியான தட்டு மற்றும் ஒரு முள். ஓஹோ, எனக்கு பசிக்குது.
அழக்கூடாதே குழந்தை.
நீங்கள் சொல்வதை வெறுமனே சமைக்கிறோம்.
உண்மையா? அப்போ நான் இப்போ படிக்கிறேன். சவால் இருக்கட்டும். மல்டி டூவுக்கு வரவேற்கிறோம்.
நான் எப்படி?
நான் சிந்திக்கிறேன்.
சரி, எனக்கு வெறுமை பூக்கள் மிகவும் பிடிக்கும்.
ஓ, நான் பார்க்கிறேன். இது எளிது. இப்போது நான் மக்காச்சோளத்தை காய்ச்சி அதை சுவையான வெடிகரும்பாக மாற்றுவேன்.
என்ன? அதை ஏன் சமைக்க வேண்டும்? தானியங்கள் இருக்கின்றன. நீள போர்ப்ப போதும்.
அவற்றை கிண்ணத்துல பரிமாறுங்கள்.
மற்றும் அவற்றை பணக்க முடக்கு. உதாரணமாக முடி உலர்த்தி அடிமா.
ஓ, ஓ, கிருமை கவனமாக பார்த்துக்கொள். ஓ, ஒரு பொம்மை கிடைச்சது.
என் மூக்கு கண்ணாடிகள்.
அவன் அக்காவை கிட்டத்தட்ட உடைச்சிட்டான்.
அது திருப்பி கெடு.
நான் மிகவும்
நான் இல்லாமல்.
எங்கள் காதுகளில் குத்தினனே. ஆமாம், மன்னிக்கவும் பாட்டி. அவர்கள் எல்லாவற்றையும் அவர்களுடன் எடுத்து சென்றார்களே.
ஆச்சு. சரி, நெல்மாவை பறக்க விடு.
நான் செய்ய போகிறேன்.
என்ன? நான் கீரைகள் சரியாக ஊற்றுவேன்.
அப்படித்தான் நான் கூட.
ஆகவே நுடெல்லா சேர்க்கவும். ஆனால் பெற
இது மகிழ்ச்சி அளிக்கும்.
பயன்படுத்தப்படலாம். செபிடரால் செய்யப்பட்ட பாப்கார்ன் வாய்த்து எதிர்பார்ப்புகளையும் மீறிவிடும். இறுதியில் தி ஸ்கிட்டில்ஸ் போன்ற சுவையை உடையதாக இருக்கும். இனிப்புகள் அவற்றை புளிப்பாக ஆக்கும், மார்ஷ்மெல்லோக்கள் அவற்றை இனிப்பாக ஆக்கும். இது சரியான சந்திப்பு. அதை ஃபாயில் காகிதத்தில் மடித்து கம்பி என்பதனால் வறுக்க வேண்டும். எப்படி சொடுக்கு செய்வது என்பதை கற்றுக்கொள்வீர் நண்பர்களே.
அற்புதம் போல் இருக்கிறது.
அப்படியா? உள்ள என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம்.
ஓ, அது என்ன?
இது மவுண்ட். அது பார்சிகோடி சிலை கும்பரீஸ். நான் ஸ்டோர்ஸ் வாலியில ஊற்றி குழந்தையை கவனிக்கிறேன்.
கொன்றை சோளம் தயாராகிவிட்டதா? நாமுக்கு அதை பறித்துக் கொள்வோம். அருமை. நான் அதை தட்டில் வைத்து வெண்ணெய் தடவுவேன்.
அட, இது எவ்வளவு நன்னா வாசிக்குது! நான் இதை எனக்கே விரும்புகிறேன். ஓம், இது இப்படி ஏன் வாசிக்கின்றது?
ஓ ஐயோ, ஓ ஐயோ.
ஆஹா, பேரன், போனில் இருந்து இறங்குவாயா?
அடடா, என்ன நடக்குது? எனது வாஃபிள். ஓ, எல்லாம் எரிஞ்சுட்டுதா? ஓ, உண்மையிலேயே? ஓ, என்ன வாசனை! உஹ்.
எல்லா ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டது கண்ணே.
அம் சுமார் இந்த நிலக்கரி என்ன? இது உண்பதற்கு ஏற்றதா? இல்லை, நான் அதை செய்ய மாட்டேன்.
அரிசி, சோளம்.
இது மக்காச்சோளம் தானா? ஆனாலும் பொரிக்கப்பட்ட மக்காச்சோளம் எங்கே? சுகரி, நான் முயற்சிக்கிறேன். இல்ல, நான் விரும்பியது இது அல்ல. ஆஹா, இந்த வாளி அருமையா இருக்கு. தன்மைக்கு கூட துண்டுகள் உள்ளன. இதுக்கு பதிலாக ஒரு மார்ஷ்மெல்லோவா? வாவ், இது மிகவும் ருசியாக உள்ளது. நன்றி செப், நீங்கள் வென்று விட்டீர்கள். உங்கள் பாப்கார்ன் எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது.
ஓ, எவ்வளவு அழகு! முயற்சி செய்பவராக இருக்க மகிழ்ச்சி.
அடா, அதை தொடாதே, அது குழந்தைக்காக.
இப்போது எனக்கு பாப் கேக்குகள் சமைத்துக் கொடு.
என்ன? நான் முயற்சிக்கிறேன். ஓ.
ஆஹா, என்ன விஷயம்? ஆமாம் கியா, முடிந்தது. வாவ், அது தாங்கிருச்சு போல. ஓரியோ குக்கி கிரம்பிள்ஸ் முடிஞ்சிட்டது. இப்போ என் விருப்ப நுடெல்லாவை சேர்க்கிறேன். மேலும் அப்படியே கலந்து விடுங்க. இதோ பாருங்கள், இவை அசத்தலான பந்துகள். நான் அற்புதம். வள்வரின் செயலில் உள்ளார். செய்யப்பட்டதாக தோன்றுகிறது. சரி, மீதத்தில் சிறிது ஸ்ட்ராபெரி சிரப் ஊற்றுவோம். எனது கேக் பாப்ஸ் இனிப்பாக மாறிவிடும். மேலும் அவற்றை வண்ணமயமான ஸ்பிரிங்கிள்ஸால் அலங்கரிக்கலாம். ஓ ஓ, தவறி போனது. சரி.
ஆரி, ஆஹா, எவ்வளவு பொன்னான மனிதர் நீங்கள்தான். நான் ஒர்க் செய்ய தெரியத்தான் செய்ய. இங்கு நான் மாவு ஊற்றி பால் ஊற்றி இரண்டு முட்டையை உடைக்கிறேன். இப்போது ஆட்டியால் அடித்து பிசையலை தயாரிப்போம். சரி, பார்ப்போம். ஆம், பாட்டி மகிழ்ச்சியாக இருக்கிறார். நீங்கள் மாவை ஊறுகாய் போல வைத்து அடுப்புகளில் வேக விடலாம்.
அப்படியா?
இந்த சமயக்காரர் ஒரு சாக்லேட் கேக் சாரி வைத்திருப்பார். The விண்டோலை கிழிச்சி கவுக்கிலை சாக்லேட் சிப்புகளை உருவாக்குவதே போயிட்டு சஃபர் இருக்கு. நம்ம அதை உடனே செல்வோம். Unboxing for you surely screen. Fine சைகள சுமாவை ரெண்டைகளை போல சுருட்டுகிறேன். இதுக்கு என்னை தவிர வேறு யாரை பற்றியும் நான் நம்ப மாட்டேன். எனக்கு சரியான உருண்டையான வடிவம் வேண்டும். அப்போ சரியானது. கையுறைகள் வெளியே. அலங்காரத்திற்கு நேரம். ஆஹா, மிகவும் பரபரப்பாக உள்ளது. எந்த சாக்லேட் நிறம்தாங்காவை தேர்வு செய்யலாம்? நான் மஞ்சள் நிறம்தாங்காவை எடுத்துக்கொள்கிறேன். அதை சூடான நீரில் உருக விடுவேன். ஆமாம், சரியான நல்லினவை பேர். இப்போது கேக் பாபை பொலியலாம். ஸ்ரீ சௌவழங்.
இப்போது நான் காதுகளை செறிந்து ஒரு பிக்காசு வரைய போகிறேன். என்னுடையவையும் தயாராக இருக்கின்றன. ஓ, என்ன உன்னோட மனம்! இப்போது நான் அவற்றை விருப்பமான கிரீமுடன் அலங்கரிக்கிறேன். மேல் கொஞ்சம் மார்ஷ்மெல்லோ சுவை. முதலில் ஒரு பூவிற்கு இதழ்களை உருவாக்க அதை வெட்டுவேன். அதை பாருங்கள். பின் நான் மேலே ஒரு பேரிக்காய் வைக்கிறான். என்ன அழகு! அழகான மட்பு. குழந்தைக்கான அனைத்தையும் வாங்கிக் கொள்கிறேன்.
ஏய், என் தலை மீதிருந்து இறங்கு பாட்டி.
பச்சை குச்சி போதும். ஓ, இதென்ன? ஆ, சரி. முக்கியமான விஷயம் என்னவெனில் பூ ரெடி. அதை வைத்தால் போதும்.
I'll receive mercy also source of the Merchant. Encourage for the Yerkin.
Wow. அம்மா, நாங்கள் தயார். சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் எங்கு தொடங்க வேண்டும்? இது கேக் பாப்ஸை போல. ஹம், முயற்சிக்கலாமா? ஹம், எனக்கு பிடிக்கிறது. நன்றி தம்பி. எவ்வளவு அழகான மலர்க! பாட்டி தனது சிறந்தவற்றை செய்தார். ஆம், இது மிகவும் இன்னும் இனிப்பாய் வாசிக்கும். இந்த சுவை எப்படி இருக்கிறது?
நைஸ்.
பூமக்கள் அபாரமா இருக்கின்றன. ஓம், கேக் முழு பந்து எங்கே? விசித்திரம். ஓ, அது ஓஹ், பிடித்தவை. சூப்பர். இது பிகாசு. அவனை நான் நேசிக்கிறேன். ஆஹா, சமையலர் இங்கே வா.
ஆம், தேநீர் மிகவும் நல்லது. ஆனால் என்ன தேர்வு செய்வது? பாட்டி அல்லது சமையலாளர்? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
அவள் கேட்கிறாளா? கண்டிப்பாக. பிகாசு. என் பூக்கள் சிறந்தவை.
பாட்டி வெல்கிறார்.
ஓ, நன்றி மணியே.
நாம இனிமேல் என்ன செய்ய போறோம்னு சந்தேகப்படுகிறேன். இந்த முறை நான் ஒரு ரோல் சாப்பிட விரும்புறேன்.
ஊஃப், நான் நான் பார்க்கவில்லை. ஆ, நான் பார்க்க முடிகிறது. நான் மாவை செய்கிறேன். ஹே, ஊஃப், மாவு எங்கே இருக்கிறது? ஓ, ஊஃப் ஊஃப், நான் அதை எதிர்பார்க்கவில்லை. என்னிடமிருந்து எதையும் பார்க்க முடியவில்லை. ஆ ஆ ஆ ஆ சு ஓ ஓ ஆஹா, சரி.
நான் மலரை காய்த்தேன். இனி நான்
கொஞ்சம் பால் ஊற்று.
சில முட்டைகளை சேர்க்கவும்.
அவ்வளவுதான் எங்களுக்கு உதவி செய்தார் விஸ்.
சரி, அதை தோசை கல்லில் ஊற்றி அவ்வாறே வறுக்கிறேன். அதனை சரியான நேரத்தில் திருப்புவது மட்டும் தேவையானது. அதோ நம் பிட்டா ரொட்டி தயார். எவ்வளவு சூட்டாக இருக்கிறது! இப்போ நான் சீன வழுத்த கீரை இலைகள், தக்காளி, வெட்டிய வெள்ளரிக்காய் மற்றும் புரோக்கோலி சேகரிக்கிறேன். இதை பொதி செய்யலாம். ஏ, ஓ, என்ன பிரச்சனை? ஓ, பாட்டியை கேளுங்கள்.
வணக்கம்.
என்னோட ஒரு யோசனை உள்ளது. எனக்கு மிளகாய் உள்ளது. நான் அதை வளையங்களாக நறுக்கி இரு பக்கங்களிலும் பொருத்துவேன். நல்லது.
அது என்ன இறைச்சியா? அது அருவருப்பாக இருக்கிறது. காய்களை கூட நான் தொட மாட்டேன். என்ன செய்யலாம்? ஓ, எனக்கு தெரியும். என் சில்லறை பையில் செவ்வாழைப்பழ புட்டிங் உள்ளது. மாவு பதிலாக அதை உருட்டுவேன்.
வா, இது நன்றா இருக்கிறது.
கட்டை கட்டை விரல் இனி தேவையில்லை. ஆனால் கிளிகள் மற்றும் மார்ஷ்மெல்லோக்கள் தேவைப்படும். நான் அவற்றின் மீது இனிப்புகளை தூவுவேன். அது அற்புதமாக இருக்கும். நீங்கள் அதை சுருட்டிக் கொள்ளலாம். ஓ வா, முந்திய மறந்துவிட்டேன். வெப்பமான பதம் எப்படி? அதிகம், அதைவிட நல்லது.
சை சூப்பர் um ஹம் காலி பானையில் வறுக்கலாம். Uningi pursuing just for internet so it's pretty so.
பாருங்கள், நான் இதை தீயில் போடுகிறேன்.
ஓ ஓ, என்ன ஒரு மகரா!
பயப்படாதீங்க பாட்டி, சமையல்காரர் எல்லாம் கட்டுக்குள் வச்சிருக்கிறார். அப்போ இறைச்சி எழுதற்கை தயாராக இருக்கிறது. அது எண்ணிக்கை உண்டாகிட்டு எல்லா பொருட்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. கேட்ச பூச்சி அவத்திச்சி பரிமாறலாம். பூரணமாக வக யூ வேகம்.
சீக்கிரம்.
பேபி, நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓ,
பரவாயில்லையே. முதலில் யார் என்பதை பார்க்கலாம். முதலில் பாட்டி இருக்கிறார். இது ரொம்ப அழகாக உள்ளது. நல்ல வாசனை வரும். ஓ, எனக்கு காய்கறிகள் பிடிக்காது. நான் அதை சாப்பிட விரும்பல. சமையலர் என்ன பண்ணாரு? இதன் மணம் மிகச் சிறந்தது. நான் இப்போது அதை முயற்சிக்கிறேன். அப்படி என்றால் அம், இது சிறந்தது. ஆமாம், மோசமாக இல்லை. ஓ, இது உடைந்து விட்டது. முக்கியமில்லை.
ஆஹா, இது என்ன?
இது அற்புதமாக உள்ளது. சாக்லேட் மற்றும் விப்டு கிரீம் இருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது. இது நிச்சயமாக வெற்றியாளர்.
என்ன? நான் ஹூரே, நான் வென்றேன்.
அவங்க சைக்காலஜிஸ்ட் சுய் ஒன் சிப்டம் செம்மைனா அப்படி நல்லா மாண்டி ஊக்கு சந்தா பண்ணுங்க. உங்களை செழிக்கவும் உங்களை குளிர்ச்சியாக கூட வேண்டும். விருப்பங்கள் அளித்து கருத்துக்கள் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் சேரும்.